தூத்துக்குடியில் மாட்டுப் பொங்கலை முன்னிட்டு நாட்டின பசுக்கள் வளர்க்கப்படும் கோசாலையில் மாடுகளுக்கு சிறப்பு பூஜை செய்து பொங்கல் வைத்து உற்சாக கொண்டாட்டம். விவசாயிகளின் தோழன் என அழைக்கப்படும் மாடுகளை போற்றும் வகையில் இன்று மாட்டுப் பொங்கல் கொண்டாடப்பட்டு வருகின்றது. இதனையொட்டி தூத்துக்குடியில் அமைந்துள்ள நாட்டின பசுக்கள் வளர்த்து பராமரிக்கப்பட்டு வரும் சங்கர் கோசாலையில் மாட்டுப் பொங்கல் வைக்கப்பட்டது. இந்த கோசாலையில் பன்னெண்டு வகையான சுமார் எழுபதுக்கும் மேற்பட்ட நாட்டின பசுக்கள் பராமரிக்கப்பட்டு வருகின்றது. நாட்டின பசுக்களை காலையில் குளிப்பாட்டி சந்தனம், குங்குமம் ஆகியவை பூசி புதின வஸ்திரம் மற்றும் மாலைகள் அணிவிக்கப்பட்டு மாட்டுப் பொங்கல் வைக்கப்பட்டு சிறப்பு பூஜை நடைபெற்றது. பின்னர் மாடுகளுக்கு பிடித்த பொங்கல், வாழைப்பழம், அகத்திக்கீரை ஆகியவை வழங்கப்பட்டது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு உழவர்களின் நண்பனான மாடுகளை மலர் தூவி வழிபட்டனர்.
என்ன கொஞ்சம் ஒரு நிமிஷங்க. ரா- ராதே கிருஷ்ணா. அடியன் தூத்துக்குடி கோசாலையிலேருந்து சி கே கனி. இங்கே கோசாலையில் வந்து அறுபத்தி மூணு இன அறுபத்தி மூணு நாட்டு மாடுகளை வச்சு பராமரிச்சுட்டு வரோம். அதில் வந்து பன்னிரெண்டு இன நாட்டு மாடுகள் எங்கிட்ட இருக்குது, இப்போதைக்கு இருக்கிறது. அது அதில் அறுபத்தி மூணு இனங்களை எப்படின்னு கேட்டிங்கன்னா, அவ்வளோ வந்து வயதானது, உணமுச்சது, கண் தெரியாது, நியூட்ரஸ் பண்ணது, இந்த மாதிரி எடுக்கிறது பராமரிச்சுக்கிட்டு இருக்கோம். இது ஒன்று. இது இது பராமரிக்கிறனால எனக்கு என்ன பயன் கிடைக்குன்னா, பொருளாதார ரீதியாக ஒன்றும் நம்மளுக்கு பயன் கிடைக்க போறது இல்லை. ஆனால் ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியது. ஒரு மனிதனுக்கு வந்து முக்கியமான தேவை ஆரோக்கியம் தான். இந்த பசுக்கள் இருந்து கிடைக்கக்கூடிய ஆரோக்கியம் நம்மளுக்கு வந்து ஒரு பெரிய அளவுல பங்களிப்பா இருக்குது. இது தனி மனிதனுக்கு உள்ள ஆரோக்கியமாக இல்லை, இது வந்து லோகத்துல உள்ள எல்லா மக்களுக்கும் ஒரு ஆரோக்கியமாக கிடைக்குது. இது நான் வளர்க்கறதுனால இந்த இடத்துல இருந்து ஒரு சுற்றுப்புறங்கள் எல்லாமே சுத்தமா இருக்கும். அதோட கூடிய பொல்யூஷன் வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் கொண்டு வரும். அதனால அந்த நாட்டின பசுக்களை வந்து பராமரிக்கிறது வந்து பெரிய ஒரு வந்து நம்ம நாட்டுக்கு வந்து ஒரு பெரிய நன்மை கொடுக்கக்கூடிய ஒரு பொருளா இருந்துகிட்டு இருக்கு. அதனால கிராமத்து மக்கள் எல்லாருமே நாட்டின பசுக்களை நல்லபடியாக பாதுகாத்து அதை சிறப்பா அதுக்கு தேவையான ஐட்டங்களை கொடுத்து அதை ஆரோக்கியமா வச்சிருந்து பண்ணாலே விவசாயம் செழிப்படையும். ஒரு நாட்டு மாட்டுல இருந்து கிடைக்கக்கூடிய பால், அதுல இருந்து கிடைக்கக்கூடிய கோமியம், அதுல இருந்து கிடைக்கக்கூடிய சாணம், இது எல்லாமே வந்து மருத்துவ குணம் வாய்ந்தது. இது வந்து நான் சொல்லலைங்க, இது வந்து ஆரோக்கியத்துல வந்து எல்லாருமே வந்து ஒரு ஆராய்ச்சியில கண்டுபிடிச்சது நம்மளுக்கு வந்து எல்லாமே அனுப்பியிருக்காங்க. அதனால ஒரு நாட்டு மாட்டுல இருந்து வரக்கூடிய சாணத்தையும் கோமியத்தையும் வச்சு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஏக்கருக்கு வந்து நம்ம விவசாயத்தை டெவலப் பண்ணலாம். விவசாயம் டெவலப் பண்ணா எப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த மண்ணுக்கு தேவையான வளத்தை கொடுக்குது ஒண்ணு. ஈல்டு வரும்போது அதுக்கு தேவையான மருந்துகளை வந்து நம்ம கோமியம் சாணத்துல இருந்து நம்ம உற்பத்தி பண்ணிக்கலாம். அப்படி வரும்போது அதுல வந்து கெமிக்கல் இல்லாம அந்த பூச்சிக்கெல்லாம் அடிபடுது. அடிபடு அதுல வரக்கூடிய ஈல்டு வந்து ஆரோக்கியமான ஒரு பொருளா கிடைக்குது. அந்த ஆரோக்கியமான ஆர்கானிக் உள்ள பொருளா கிடைக்குது. அந்த ஆர்கானிக் பொருள் நம்ம வந்து உட்கொள்ளும் போது ஒரு குழந்தைக்கு கூட கொடுக்கலாம். ஒரு ஆறு மாசம் குழந்தைக்கு கூட அதுல இருந்து வரக்கூடிய வந்து பயிர் வச்சு எதாவது கொடுத்தாலுமே குடம்பு குழந்தை ஆரோக்கியமா இருக்கும். இன்னைக்கு வந்து நம்ம கெமிக்கல் எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அதனால எல்லாருமே வந்து அந்த மாதிரி ஒரு ஆரோக்கியமான பொருளை தேடி போடும்போது விவசாயத்துக்கு மூலம் முக்கியத்துவம் கொடுங்க. விவசாயிகளை மதிக்க கத்துக்கணும். விவசாயிகள் படும் கஷ்டத்துல இருந்து வெளியே வர்றதுக்கு நம்மளால என்னென்ன முயற்சிகள் பண்ண முடியுமோ அவ்வளவு பண்ணணும். இதுக்கு வந்து கவர்மெண்ட் வந்து நல்லா ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. எல்லா கிராமங்கள்லையும் அதாவது தனிப்பட்ட முறையில ஒரு டீமை போட்டு அரசாங்க அதிகாரிகள் இதுக்கு தனிப்பட்ட முறையில செயல்பாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கெல்லாம் ஜல்லிக்கட்டு நட நடந்துகிட்டு இருக்கு. ஜல்லிக்கட்டு நடந்துகிட்டு இருக்குதுன்னா நேற்று ஒரு பெரிய அதிகாரி ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறாரு. என்ன பேட்டி கொடுத்திருக்காருன்னா, இந்த இந்த இனங்கள்லாம் இருக்கான்னு தெரியலையே எங்களுக்கு, அந்த அளவுக்கு நம்ம இனங்களை கொண்டு வந்துட்டீங்க. அதுவும் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த இனத்தினுடைய அந்த இனத்தை வந்து டெஸ்ட் பண்றாங்க. இது ஒரிஜினலா இது நூத்துக்கு நூத்து இந்த இனத்துக்குள்ள ஒரு பங்களிப்பான்னு பாக்குறாங்க. அதுல எண்பது பர்சன்ட் தான் இருக்குன்னா அதை கழிச்சிடுறாங்க. அந்த மாதிரி இனங்கள் பார்த்து வியக்க இடத்துல வியந்திருக்காங்க எல்லா அதிகாரிகள், டைரக்டர் முதற்கொண்டு அதை பார்த்துக்கிட்டு இவ்வளவு பெரிய ஒரு மக்கள் வந்து விழிப்புணர்வோட இருக்காங்க கிராமத்துல, இதை வந்து நம்ம இன்னும் டெவலப் பண்ணணும்னு சொல்லி அவங்க வந்து கவர்மெண்ட்ல கோரிக்கை கொடுத்து இந்த இனங்களை பாதுகாத்து வரவங்களுக்கு என்னென்ன சலுகைகள் பண்ணணுங்கிறதுக்கு ஒரு முயற்சிகள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் நடந்து ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கு வந்து நம்ம பொதுமக்களாகிய நம்ம என்ன செய்யணும்னா, இதுக்கு தேவையான ஒரு பசு, அதாவது கோமாதா, நாட்டின கோமாதாங்கிறது நீங்க முதல்ல புரிஞ்சுக்கிறதுக்கு திமில் உள்ளது. அது முதல்ல திமில் இருக்கும். திமில் இருந்தா தான் நாட்டு மாடு கோமாதா. அந்த இதில் தான் வந்து எல்லா மருத்துவ குணங்கள் இருக்கு. இப்ப கலப்பின பசுக்கள் தான் நம்ம எதிர்பார்க்க முடியாது. அது வந்து பால் காண்டி மட்டும் தான் வச்சிருக்கிறது. இதுல வந்து பால் கூட ஒரு மருத்துவமா உள்ளது. அதனால நீங்க என்ன பண்ணுங்க, நாட்டு மாடை எங்க பார்த்தாலும் அதுக்கு தேவையான போஷாக்கு கொடுங்க. கொடுத்து அந்த நாட்டின பசுக்களை பாதுகாக்கிறதுக்கு உங்களால என்ன முயற்சிகள் முடியுமோ பண்ணுங்க. இன்னைக்கு வந்து எங்க கோசாலையில வந்து இருக்கக்கூடிய பசுக்களுக்கு எல்லாம் காலையில சுத்தம் பண்ணி அதுக்கு பகவானுடைய சங்கல்பத்துல குங்குமம் எல்லாம் வச்சு அதுக்கு தேவையான போசாக்கெல்லாம் டெய்லி கொடுக்கறது தான். ஆனா பட் இன்னைக்கு சிறப்பா நம்ம அதுக்கு போசாக்கு கொடுத்து அதை குஷிப்படுத்தி உங்க குடும்பத்துல ஒரு நண்பனா அதை பார்த்து இன்னைக்கு வரைக்கும் நாங்க பராமரிச்சிருக்கோம். கிட்டத்தட்ட நாங்க இருபத்தஞ்சு வருஷமா இந்த தொண்டுல இருந்துகிட்டு இருக்கோம். ஆனா நாங்க ஆரோக்கியமா பகவான் எங்களை வச்சிருக்கோம். இது வந்து ஜாதி மதத்துக்கு எல்லாம் அப்பாற்பட்ட ஒரு செயல்பாடு. அதனால எல்லா இனத்தவர்களும் இதை வந்து இந்த இது பராமரிக்கலாம். இது வந்து இனம் பார்த்து நம்ம பழகக்கூடியது கிடையாது. நம்மகிட்ட எந்த எதிர்பார்ப்பு இவங்க என்ன செய்வாங்களா இவங்க என்ன கொடுப்பாங்களான்னு பார்த்து பண்றது கிடையாது. அதனுடைய வேலையை அது பண்ணிக்கிட்டு இருக்கு. அதுக்கு தேவை என்ன, அதை கரெக்டா நமக்கு சாணத்தை கொடுக்குது, கோமியத்தை கொடுக்குது, பாலை கொடுக்குது. இது நம்மகிட்ட வந்து என்ன கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்து செய்யல. நம்ம அதுக்கு தனியான எல்லா உணவுகளையும் கொடுத்து அதை சிறப்பா வச்சிருக்கிறதுக்கு ஒரு எல்லா மக்களும் ஒத்துழைப்பு கொடுக்கணும். ராதே கிருஷ்ணா.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.